அனைவருக்கும் ஸ்ரீ சிவசக்தி ஜோதிடத்தின் அன்பான பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறாம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறுகிறார். இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் யாவன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். இப்போது கன்னி ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பத்தாம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறார். ஸோ கன்னி ராசிக்காரங்களுக்கு தொழில் ஸ்தானத்திற்கும் ஜீவனஸ்தானத்திற்கும் குரு பகவான் வருகிறார். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசிக்காரங்க படாத பாடுபட்டிருப்பாங்க. ரெண்டு காரணம். ஒன்று வந்து ஆறாம் இடத்துல சனி பகவான், அதாவது வேலையை கொடுக்கக்கூடிய இடத்தில் சனி பகவான். ஸோ அப்போ அந்த இடத்துல வேலையில் நிறைய சிரமங்களை எதிர்பார்த்துருப்பாங்க. அடுத்ததாக பாக்கியஸ்தானத்தில் குரு. பொதுவாகவே குரு பகவான் இருக்கும் இடத்திற்கு பெருசாக செய்ய மாட்டார். அப்போது ஒரு இடத்துல வேலையும் சரியாக இல்லாமல் அதே நேரத்தில் நமக்கு அதிர்ஷ்டமும் கை கொடுக்காம போராடி முயற்சி செஞ்சு எதையுமே சாதிக்கிற மாதிரியான ஒரு கால சூழ்நிலைகள் தான் கடந்த ரெண்டு வருஷம் பார்த்துருப்போம். அப்போது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய காலங்கள், அதாவது இந்த அடுத்த ஒரு வருடமும் சரி அடுத்து வரக்கூடிய ரெண்டரை வருஷமும் சரி, ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். காரணம் என்னென்னா சனி பகவானும் பெயர்ச்சி ஆகிறார், குரு பகவானும் பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் தொழில் ஸ்தானத்திற்கும் சனி பகவான் ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்கும் வருகிறார்கள். அப்போது ஆறிலிருந்து ஏழுக்கு செல்லும் பொழுது அந்த வேலையில் இருந்த சில குழப்பங்களும் இதுவும் தீர்வதற்கான காலம் வந்துவிட்டது. அதேபோல் குரு பகவான் அதிர்ஷ்டஸ்தானத்திலிருந்து இப்பொழுது தொழில் ஸ்தானத்திற்கு வருகிறார். அப்போ கண்டிப்பாக வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றமும், அது மட்டுமல்லாமல் குரு பகவானுடைய பார்வைகள் எங்கெங்கே விழுகுதுங்கிறத பொறுத்தும் நமக்கு நன்மை தீமைகள் இந்த வருஷம் கண்டிப்பாக உண்டு. ஸோ அது என்னங்கிறத இப்போ விரிவாக பார்க்கலாம். இப்பொழுது குரு பகவானுடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு இரண்டாம் வீட்டின் மீதும் நான்காம் வீட்டின் மீதும் ஆறாம் வீட்டின் மீதும் விழுகிறது. அதாவது குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமான ஒரு மூன்று ஸ்தானங்கள்னு பார்த்திங்கன்னா இரண்டு நான்கு ஆறு. என்னென்ன காரணம்னா ரெண்டு என்பது தனவரவை குறிக்கக்கூடியது, குடும்பஸ்தானம். நான்கு என்பது சொத்து சுகங்கள் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தையும் சுகஸ்தானத்தையும் குறிக்கக்கூடியது. ஆறாம் இடம் என்பது ஒரு நல்ல வேலை. அதே மாதிரி ஏற்கனவே ஏதாவது கடன் இருந்துச்சு அப்படின்னா அந்த கடன் நோய் எதிரிகள் சொல்லக்கூடிய அந்த ஆறாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதன் மூலமாக அதில் இருக்கக்கூடிய தீமைகள் விலகி நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போது தனவரவை, வேலை, சொத்து சுகம் வாங்கக்கூடிய அற்புதமான காலமாக தான் நம்ம பார்க்கணும். ஸோ குரு பகவானுடைய அந்த பார்வை முக்கியமான அந்த மூன்று இடங்களில் படுவதன் மூலம் உங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்தடுத்து பல முன்னேற்றங்கள் வர இருக்கிறது. பொதுவாகவே கன்னிராசிக்காரர்கள் எதற்கும் அஞ்சாதவர்கள், எதையும் துணிந்து முயற்சி செய்யக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இப்பொழுது கூடுதலாக குரு பகவானுடைய அந்த பார்வையும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க இருக்கிறது. ஸோ தனவரவு அதிகமாகும், கொடுத்த வாக்கை காப்பாற்றுற மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகும்.
கடனிலிருந்து வெளிவருவதற்கான யோகங்கள், பாக்கியங்கள் உருவாகும். வேலை அதி வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றமும், அதிலிருந்து வரக்கூடிய வருமானங்கள் மூலமாக சில வீடு, வண்டி, வாகனங்கள், உங்களுடைய சுகத்திற்கு, ஆரோக்கியத்திற்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக இந்த ஒரு வருடம் உங்களுக்கு இந்த குரு பகவான் தர இருக்கிறார். அதேபோல் தாய் வழி உறவுகளிடமும் தாயிடமும் நல்ல ஒரு அன்பையும் அவர்களுக்கு ஆரோக்கியத்தையும் மேன்மையும் கண்டிப்பாக கொடுக்கும். குடும்பத்தில் ஏதேனும் சிக்கல்கள் இருந்து வந்தால் அது தீர்வதற்கான அற்புதமான நேரமாக இது அமையும். ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு இருக்கிற தொழிலே சிறப்பாக பண்ணால் நல்ல ஒரு லைஃபு காத்துட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி முக்கியமான பொருளாதார முன்னேற்றம் காணக்கூடிய அற்புதமான வருடமாக இந்த வருடம் அமையும். இதுவரை பார்த்தது பார்த்திங்கன்னா கோச்சார பலன்கள், ஒரு பொதுவான பலன்கள். அதாவது ஒரு கிரகம் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்லும் பொழுது ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையில் இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழ்கண்ட நம்பருக்கு வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் பார்க்கலாம். அப்போது தான் எக்ஸாக்டாக வந்து குரு பகவான் எந்த ராசியில் என்ன நிலைமையில் இருக்கார், எந்த மாதிரியான நன்மை தீமைகள் அதனால் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். ஸோ தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதுவரை நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.